இந்த அகஸ்திய முனி மக்கள் சொல்கிறாங்க, அவனு 4000 வருஷம் வாழ்னான்னு சொல்கிறாங்க. 4000 வருஷம் வாழ்னானோ 400 வருஷம் வாழ்னானோ நமக்கு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் கட்டாயம், சாமானிய வாழ்க்கை எந்த அளவுக்கு இருக்கும், அதுக்கு மேலே பல மடங்கு நீண்டு வாழ்க்கை அவன் வாழ்னான்றது அவன் பண்ண ட்ராவல் பார்த்தாலே தெரியுது. 60, 70, 80, 100 வருஷத்தில் பண்ணுற பயணம் இல்லை, ரொம்ப நீண்ட வாழ்க்கை வாழ இருக்கணும், இல்லைன்னா பண்ணியிருக்க முடியாது. அவன் தான் இந்த kalari, அவன் தான் நம்ம சங்கீதத்துக்கு அடிப்படை, கணிதத்துக்கு அடிப்படை, பல விதமான விஞ்ஞானங்கள் சொல்லிக் கொடுத்தான். எப்படி கப்பல் கட்டுறது, எப்படி நட்சத்திரங்களை பார்த்து உலகம் முழுக்கமாக பயணம் பண்ணுறது, இது எல்லாமே அடிப்படை அவன்தான் என்ற ஒரு நம்ம கலாச்சாரத்தில் இருக்குது. இது எல்லாமே அவனு ஆதியோகி மூலமாக புரிஞ்சு வந்து நம்ம தென்னிந்தியாவில் ஒரு மனிதன் விடாமல் எல்லார் வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு விதமான ஆன்மீகம் இருக்கணும், ஒரு சொட்டானால் சரி இருக்கணுன்ற மாதிரி ஒரு கலாச்சாரம் உருவாக்கி போனால் அது முழுமையாக போல இப்போ கூட இருக்குது.